Example 2.31 simplify. அதுல first sum 1 plus I whole power 18 simplify பண்ண சொல்றாங்க. ஓகேவா? இப்ப இந்த 1 plus iங்கிறது இருக்கு இல்லையா, இந்த complex நம்பர்னுடைய போலார் ஃபார்ம். போலார் ஃபார்ம்னா எப்படி இருக்கும்? R into cos theta plus I sin theta. ஓகேவா? சில சம்ல நம்ம டைரக்டா இந்த போலார் ஃபார்ம்ல ஆரே இல்லாம இந்த மாதிரி போட்டிருப்போம். அப்படி எதுவுமே கிடையாது. ஆறுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கும் போது அதனுடைய ஆன்சர் ஒன்னா இருந்திருக்கலாம். அதனால என்ன செஞ்சிருக்கலாம், டைரக்டா cos theta plus I sin theta மட்டும் நம்ம சால்வ் பண்ணிருப்போம். ஓகேவா? இப்ப ஆறுங்கிறது என்ன? மேக்னிடியூட், மாடுலஸ் இல்லையா? இப்ப இந்த complex நம்பர்னுடைய மேக்னிடியூட். அப்ப real part square plus imaginary part square, அதுக்கு ரூட் எடுத்தோம்னா என்னது நம்மளுக்கு ஆறுங்கிற வேல்யூ கிடைச்சு, ரூட் 2. ஓகேவா? இப்ப ஆல்பா கண்டுபிடிக்கணும் இல்லையா? Tan inverse of magnitude of y by x. ஓகேவா? Tan inverse of y by x என்னது? Imaginary by real part. ஓகேவா? இங்க இமேஜினரி என்னது? 1, ரியலும் 1 தான். ஓகேவா? அப்ப tan inverse of 1. Tanக்கு எப்ப 1 கிடைக்கும்? பை பை 4 அப்ப கிடைக்கும். ஓகேவா? இது ஆல்பா. ஆனா நம்மளுக்கு தீட்டா வேணும் இல்லையா? தீட்டா is equal to என்ன பண்ணணும்? ஆல்பா வேணும்னா ஆல்பா வச்சு தீட்டா எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த complex நம்பரை பார்க்கணும். இந்த complex நம்பர் எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்தது? பிளஸ் பிளஸ் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட். ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ங்கிறதுனால நம்மளுக்கு ஆங்கிள் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஆல்பா என்ன கிடைக்குதோ அதே தான் என்ன செய்ய போறோம், தீட்டாவும். So theta is equal to alpha is equal to என்னது? Pi by 4. ஓகேவா? இப்ப ஆறும் தெரிஞ்சிருச்சு, தீட்டாவும் தெரிஞ்சிருச்சு. கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? அப்ப என்ன ஆயிடும்? 1 plus I whole power 18 is equal to என்னது? Root 2 into cos of pi by 4 plus I sin of pi by 4 whole power என்னது? இங்க 18 இருக்கிறதுனால 18. ஓகே, டிமாய்ஸ் படி என்ன செஞ்சுக்கலாம்? இந்த பவரை கொண்டு வந்து ஆங்கிளோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இந்த பவர் இதுக்கும் சொந்தமானது, இந்த 2 ரூட் 2 இருக்கு இல்லையா, அதுக்கும் சொந்தமானது. அதனால என்ன செஞ்சுக்கணும்? Root 2 power 18 into cos of 18 pi by 4 plus I sin of 18 pi by 4. ஓகேவா? இப்ப இதை கொஞ்சம் குறைச்சிக்கலாமா, சிம்பிளிஃபை பண்ணிக்கலாமா? 2 டைம்ஸ், இது 9 டைம்ஸ். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்க போகுது. ஓகேவா? இப்ப பாருங்க, இந்த ரூட் 2ங்கிறது பவர் 1 by 2, 2 power 1 by 2, அதுக்கு பவர் 18, இங்க மேல இருக்க 18 அடிச்சு போடும்போது 9. ஸோ 2 பவர் 9 தான் இந்த ஹோல் பார்ட்டோட ஆன்சர். இன்டூ என்னது? Cos 9 pi by 2 plus I sin of 9 pi by. ஓகேவா? இப்ப இதை 2 பவர் 9 எழுதிக்கலாமா? 2 பவர் 9 இன்டூ இங்க இருக்கிற டேர்மை நான் எப்படி பிரிச்சுக்கிறேன்னு பாருங்க. இந்த 9 பை பை 2ன்னு இருக்கு இல்லையா, அதை நான் எப்படி பிரிச்சுக்கிறேன்? 4 pi plus pi by 2. Answer ஒன்னா தானே வரும். 4 2 are 8, 8 plus 1 9, 9 by 2 வந்துருச்சா? அதே தான் இங்க வரப்போகுது.
ஓகேவா? நான் என்ன செஞ்சுக்க போறேன் இங்க நானு? Cos of 4 pi plus pi by 2, அதே தானே இங்கேயும் இருக்க போகுது, plus i sin of 4 pi plus pi by 2. ஓகேவா? 2 power 9 into 4 pi, 4 pi plus அப்படிங்கும்போது என்ன ஆக போகுது? குவாட்ரண்ட் ரூல் படி 0, pi, 2 pi, 3 pi, திருப்பி 4 பை. 4 பை பிளஸ்ங்கும் போது ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல வரப்போகுது. ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ங்கும் போது எல்லாமே பாசிட்டிவ் தான். எல்லா ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸும் பாசிட்டிவ் தான். அண்ட் அகைன் என்னது? இங்க பைன்னு இருக்கு. பையனால என்னது? No change in trigonometric function, அதே தான் இருக்க போகுது. அதனால நான் இதை என்ன எழுதிக்க போறேன்? Cos of pi by 2 plus i sin of pi by 2ன்னு எழுதிக்க போறேன். ஓகேவா? காஸ் பை பை டூவோட வேல்யூ என்னது? 0. சைன் பை பை டூவோட வேல்யூ என்னது? 1. ஸோ 2 பவர் 9ஓட வேல்யூ எப்படி எழுதுறது? 2 பவர் 4ஓட வேல்யூ 16. அதுவே 2 power 4 again 16, 16 into 16 256. அதோட இன்னொரு ஒரு 2 இருக்கும். அதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 512. So 512 into இந்த டேர்ம் 0 ஆயிடும், இது ஒன்னு ஆயிடும். ஸோ I into ஒன்னுங்கும் போது ஐ. ஸோ ஆன்சர் என்னது நம்மளுக்கு? 512 ஐ. ஓகே, எதனுடைய answer? 1 plus i whole power 18ஓட answer.